உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளையும் பயன்படுத்தி திருவள்ளுவரை தத்ரூபமாக வரைந்த மாணவிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. மேல்கலவாய் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருபவர் பிரதிக்ஷா. இவர் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கிடைத்த விடுமுறையை ஓவியம் வரைய பயன்படுத்திக் கொண்டார். திருவள்ளுவரை தத்ரூபமாக வரைந்த அவர் அந்த ஓவியத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளும் இருக்கும்படி பார்த்துக் கொண்டார். மாணவியின் இந்த முயற்சிக்கு தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட சக ஆசிரியர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கற்றது நாளாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை பலம் இல்லதறிவு எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது ஒழுக்கு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சாத அறிவார் தொழில். இந்த தொடர் மழை காலத்தினால எங்களுக்கு லீவ் விட்டாங்க. அந்த லீவுல வந்து திருவள்ளுவர் டிராயிங் வரைஞ்சு அதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதினான்னு எழுதினேன் எழுதினேன் எனக்கு ஓவியத்துல திறமை இருக்குதுன்னு கலை திருவிழா மூலியமா தான் தெரியும். இந்த ஓவியத்தை வரைஞ்சதுக்கு என்னோட தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் என்னுடைய அப்பா அம்மாவும் அதுக்கப்புறமா க கலை திருவிழாவை கொண்டு வந்த முதலமைச்சருக்கும் கல்வித்துறை அமைச்சருக்கும் என் என் நன்றி, என்னுடைய நன்றிகள்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.